திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 67வது திருப்பதிகம். தலம் திருப்பழனம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். வேதம் மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரி தோளார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே. கண்மேற் கண்ணும் சடைமேல் பிறையும் உடையார் காலனை புன்னாருதிரம் எதிராறு ஓட பொன்ற புறந்தாளாள். கண்மேற் கண்ணும் சடைமேற் பிறையும் உடையார் காலனை புன்னாருதிரம் எதிராரோட பொன்ற புறந்தாளாள். என்னாதுதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும் பன்னார்களி வண்டு அரை பூஞ்சோலை பன்னார்களி வண்டு அரை பூஞ்சோலை பழன நகராரே. பிறையும் புனலும் சடைமேலுடையார் பறைபோல் விழிகட்பே உறையுமயானம் இடமாவுடையார் உலகர் தலைமகன் அறையும் மலர் கொண்டு அடியார் பரவி ஆடல் பாடல் செய் பறையும் சங்கும் பலியும் மோவா பழன நகராரே.
உரமண் உயர்கோட்டு உலறு கூகை அலரும் மயானத்தில் இரவில் பூதம் பாட ஆடி எழிலாரலர் மேலை பிரமன் தலையின் நரவம் ஏற்ற பெம்மான் எமையாளும் பரமன் பகவன் பரமேச்சுவரன் பழன நகராரே. குலவெஞ்சிலையால் மதில் மூன்றெரித்த கொல்லேருடை அண்ணல் கலவ மயிலும் குயிலும் பயிலும் கடல் போல் காவேரி நலமஞ்சு உடைய நறுமாங்கனிகள் குதிகொண்டு எதிர் புந்தி பலவின் கனிகள் திரைமுன் சேர்க்கும் பழன நகராரே. வீழை குரலும் விழி சங்கோலியும் விழவின் ஒலி ஓவா மூளை தலை கொண்டு அடியாரேத்த பொடியாமதில் எய்தார். ஈழைப்படுகில் இளையார் தெங்கில் குடையார் வாழையின் பாழை கமுகின் பழம்பீழ் சோலை பழன நகராரே. பொய்யா மொழியார் முறையால் ஏத்தி புகழ்வார் திருமேனி செய்யார்க்கு செய்யார்க்கரிய மிடற்றார் வெண்ணூல் சேர்ந்த அகலத்தார். கையாடலினார் புனலால் மல்கு சடைமேல் பிறையோடும் பையாடரவம் உடனே வைத்தார் பழன நகராரே. மஞ்சோங்குயரம் உடையான் மலையை மாறாயெடுத்தான் தோள் அஞ்சோடு அஞ்சும் ஆறு நான்கும் அடர ஊன்றினார். நஞ்சார் சுடலை பொடி நீரணிந்த நம்பான் வம்பாரும் பைந்தாமரைகள் கழனி சூழ்ந்த பழன நகராரே.
கடியார் கொன்றை சுரும்பின் மாலை கமழ் புன் சடையார்வின் முடியாப்படி மூவடியால் உலகு முழுதும் முழுதும் தாவிய நெடியான் நீள் தாமரை மேல் அயனும் நேடி காணாத படியார் பொடியாடு அகலம் உடையார் பழன நகராரே. கண்டான் கழுவா முன்னே ஓடி கலவை கஞ்சியை உண்டாங்கவர்கள் உரைக்கும் சிறு சொல் உரைக்கும் சிறு சொல் ஓரார் பாராட்ட வண்தாமரையின் மலர் மேல் நரவ மதுவாய் மிக உண்டு பண்டான் கழும வண்டு யாழ் செய்யும் பழன நகராரே. வேய்முத்து ஓங்கி விரை முன் பறக்கும் வேணு பூரம் தன்னுள் நாவித்தனைய திரளான் மிக்க ஞானசம்பந்தன் பேசற்கு இனிய பாடல் பயிலும் பெருமான் பழனத்தை வாயில் பொலிந்த மாலை பத்தும் வல்லார் நல்லாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.